பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி வேட்பாளர்
அஞ்சு ஆறு கேண்டிடேட்
ராபர்ட் புரூஸ் மற்றும் கன்னியாகுமரி வெற்றி வேட்பாளர் விஜய் வசந்த்,
கனிமொழி,
தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது வேட்பாளராக இருக்கும் கனிமொழி கருணாநிதி அவர்கள், விருதுநகர் மாவட்ட பாராளுமன்ற வேட்பாளர் திரு மாணிக் தாகூர் அவர்கள்,
ராம்நாடு,
ராமநாதபுரம் வேட்பாளர், சிவகங்கை வேட்பாளர், மதுரை வேட்பாளர், தென்காசி வேட்பாளர், இந்த வேட்பாளர்களுக்கெல்லாம் தென் மாவட்டங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பனிரெண்டாம் தேதி பரப்புரையாற்ற இருக்கிறார்.
தென்காசி,
இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த இடத்தை பெல் மைதானத்தை பார்வையிட்டு இருக்கிறோம். பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசித்திருக்கிறோம். இன்று எங்களுடைய வேட்பாளர் அகில இந்திய செயலாளர் திரு ஸ்ரீவில்ல பிரசாத்ஜி, எங்களுடைய மேனாள் ஒன்றிய அமைச்சர் மேனாள் தலைவர் திரு கே வி தங்கபாலு அவர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர் சங்கர பாண்டியன், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ரூபி மனோகரன் மற்றும் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், திரு ராம்மோகன் அவர்கள் இதை பார்க்க வந்திருக்கிறோம்.
தங்கம் தங்கம்
பார்வையிட்ட பிறகு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை செய்ய இருக்கிறோம். நேற்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு நம்முடைய தலைவர்களோடு ஆவுடையப்பன் மாவட்ட செயலாளர் எல்லாம் வந்து பார்த்து சென்றிருக்கிறார்கள்.
ஆவுடையப்பன், மைதீன் கான்.
மேனாள் அமைச்சர் மைதீன் கான் எல்லாம். ஆகவே பனிரெண்டாம் தேதிக்கான ஏற்பாடுகளை இன்றிலிருந்து நாங்கள் துவக்கி இருக்கிறோம்.
முதலமைச்சர் பங்கேற்கிறார் சார்.
முதலமைச்சர் கோயம்புத்தூரில் பங்கேற்கிறார். இங்கே அமைச்சர் பெருமக்கள் தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள்.
ரோட் ஷோ எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
நெல்லை சார், நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தொடர்புடைய இடத்துல நேற்றுக்கு நைட்டு நாலு கோடி ரூபாய் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக அவங்க கருத்து.
அதை உடனே திருப்பி கொடுத்துருவாங்க. வழக்கம் இருக்காது, வழக்கம் இருக்காது, திருப்பி கொடுத்துருவாங்க. வேற யாராவது நோஞ்சான்கள் சாதாரண வேட்பாளர்கள் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல வச்சிருந்தா பிடிச்சி வழக்கு போட்டு சிறைப்படுத்துவாங்க. இதுதான் பாஜக ஸ்டைல் மாடல். ரைட்
பண மதி சார் சார் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ ஃபுல்லாக எடுத்தாச்சு, ஆயிரம் ரூபாயை ஒதுக்கியாச்சு, ஐநூறு ரூபாய் இருந்ததுன்னா இந்த மாதிரி பணம் எல்லாம் நடமாடாது அப்படின்னு ஒரு கருத்து பாஜக சார்பில் முன்வைக்கப்பட்டது.
வைப்பாங்க. பணமே பண மதிப்பிழப்பு, பணமே கிடையாது நாட்டில். சர்வாதிகாரம் தான் மேலோங்கி நிற்க போகுது இனிமே. அதனால தான் அந்த பாசிச அரசை ஒழிக்க வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும் நாங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கோம். ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாத பிரதமர் வாக்கு கேட்க வருகிறார். இந்த துணிச்சல் எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. சர்வாதிகாரத்துடைய மேலாண்மைன்னு சொல்லுவாங்க. ஒரு கூனி குறுகி நிற்பாங்க. ஒரு வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் மக்களை எப்படி சந்திப்பது? அதெல்லாம் கூச்சம் நாச்சம் சூடு சுரணம் எதுவுமே இந்த பாசிச ஆட்சிக்கு கிடையாது, பாஜகவுக்கு கிடையாது. அவர்களோடு கொல்லைப்புற வழியாக கூட்டணி வைத்திருக்கின்ற அதிமுகவுக்கும் கிடையாது. ஒருவர் பறித்தவர் இன்னொரு பறிப்பதற்கு, தமிழ்நாட்டு உரிமைகளை பறிப்பதற்கு உடந்தையாக இருந்தவர். இந்த தேர்தலில் சர்வதிகாரமா ஜனநாயகமா என்பதுதான் கேள்வி. இந்தியா முழுவதும் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், இந்த பாசிச ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று. Thank you.